ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பொங்கல் பார்க்கலாம். அரிசி அரிசியிலையும் ஒரு பொங்கல் பார்க்கலாம், கோதுமை ரவையிலையும் ஒரு பொங்கல் பார்க்கலாம். அரிசி சாப்பிட்றத விட கோதுமை ரவை செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோட சிறுபருப்பு சேர்த்து தான் செய்ய போகிறோம். நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு அரிசியில் செய்யலாம் பொங்கல். ஒரு முக்கால் கப், இந்த கிளாஸ்க்கு ஒரு முக்கால் கப் அரிசி எடுத்துருக்கிறேன். அதோட நம்ம வந்து ஒரு சிறுபருப்பு ஒரு கால கால் கப்பு எடுத்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து ஒரு கப்பு அளவு இருக்கணும், அவ்வளோதான். அது போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதோட ஒரு ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்திங்கன்னா மூணு கப் தண்ணி ஊற்றுங்க போதும். லாஸ்ட்டாக நம்ம ஒன்று இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக ஆகிறதுக்கு கொஞ்சம் சேர்க்க போகிறோம். அதனால் மூணு கப்பு ஊற்றிக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. அப்படியே அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். தாளித்து ஊற்றிடலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டே தாளித்து ஊற்றிடுவேன். லாஸ்ட்டு வெந்ததுக்கப்புறம் தாளித்து ஊற்றுறது இல்லை, இப்போவே ஊற்றிடுவேன் நான். அதுக்கு கொஞ்சம் இஞ்சி கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அடுப்பில் அங்கே கொதிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம வேறு அடுப்பில் போட்டு இதை தாளித்து கொட்டிக்கலாம். கொஞ்சம் கைப்பிடி அளவு முந்திரி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய், நெய் ஒரு ஸ்பூனு, எண்ணெய் ஒரு ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். இல்லை ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனுமே நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மிளகு ஒரு ஸ்பூன் மிளகு, ஜீரகம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அதோட இஞ்சி இஞ்சி கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியணும், பொரிஞ்சாதான் நல்லா வாசனை வரும். பொரியலைன்னா அந்த அளவுக்கு வாசனை இருக்காது. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்க்கணும். பெருங்காயத்தூள் வாசனைக்காகவும், பச்சரிசி போடுறதுனால கேஸ் இருக்கும், அதுக்காகவும் சேர்க்கறது இது. ஸோ பெருங்காயம் கொஞ்சம் லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க, ஃபஸ்ட்டு சேர்க்காதீங்க, கரிஞ்சிரும். லாஸ்ட்டாக சேர்த்துட்டு அதை கொதிச்சுட்டு இருக்கிற பொங்கல் பொங்கலில் ஊற்றிடலாம்.
அவ்வளோதான். இது மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு மூணு விசில் வைங்க. ஒரு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்லோ பண்ணி ரெண்டு ரெண்டு விசில் வைங்க. நல்லா மெத்துன்னு சாஃப்ட் ஆயிரும். ஓகே, இப்போ வந்து நம்ம பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு, வெந்துருச்சு. விசில்லாம் இறங்கிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. கரண்டியால் நல்லா மசிச்சுக்கோங்க. இது வந்து நைட்டு வரைக்குமே சாஃப்டாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு அரை கிளாஸ் முக்கால் கிளாஸ் பால் இதோட ஊற்றிக்கோங்க. பால் ஊற்றிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். பொங்கலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் செஞ்சு வச்சிங்கன்னா நைட்டு சாயந்தரம் வந்து நீங்கள் வந்து பார்த்தா கூட நல்லா அப்படியே மெத்துன்னு இருக்கும். க கட்டியாகவே ஆகாது. சாப்பிட்றதுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாமிக்கு, பெருமாளுக்கு பெருமாள் கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் நம்ம வீட்டு ஆசாமிக்கு இது. சாம்பார்லாம் கேட்க மாட்டாங்க, எப்போவும் சட்னி தான். ஒயிட் சட்னி, தேங்காய் சட்னி தான் கேட்டுகிட்டே இருப்பாங்க. தேங்காய் சட்னி தான் இன்றைக்கும் நான் வைக்கிறேன். சாம்பார் வைக்கல. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ரவையில் பொங்கல் பார்க்கலாம். சேம் அதே முக்கால் கப் ரவை எடுத்தீங்கன்னா கால் கப்பு பருப்பு போட்டுக்கோங்க. சிறுபருப்பு கால் கப் போட்டால் போதும். பச்சை பருப்பு போட்டுட்டு நல்லா ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு அதுக்கு அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி வச்சோம் இல்லையா, இதுக்கு வந்து ரெண்டரை கப்பு வைங்க போதும். ரவை இல்லை, அதனால ரொம்ப தண்ணி ஆயிரும். அப்புறம் ஒரு கப்புக்கு ரெண்டரை கப்பு தண்ணி வைங்க. உப்பு டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேம் அதே தாளிச்சிக்கலாம் நம்ம. ஆயில் இல்லைன்னா நெய் வச்சுக்கோங்க. இல்லை நெய் பாதி ஆயில் பாதி கூட வச்சுக்கலாம். மிளகு, ஜீரகம், இஞ்சி, கருவேப்பிலை, முந்திரி உங்கள் தேவைக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு லாஸ்ட்டாக பெருங்காயம் தாளித்து நம்ம வந்து ரவையோடு ஊற்றிடலாம். நார்மல் பொங்கலை விட அந்த கோதுமை ரவையில் பொங்கல் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
பெருங்காயம் தாளிச்சிட்டு அதோட சேர்த்துக்கலாம். அந்த ரவையை தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம்ல, அதோட நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான். அடுப்பில் வச்சிடலாம். ஒரு ஃப்ளேம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு ஃப்ளேம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஸ் யூஷுவல் இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி வழக்கம் போல் தேங்காய், மிளகாய், இஞ்சி, அப்புறம் புளி, உப்பு சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். காலையில் இருந்தால் இஞ்சி சேர்த்து அரைங்க, நல்லாயிருக்கும். நைட்டு செய்தா இருந்தால் பூண்டு சேர்த்து அரைங்க சட்னிக்கு, தேங்காய் சட்னிக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் ஓகே, அரைச்சி எடுத்து தாளித்து ஊற்றிக்கோங்க. கோதுமை ரவை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாம்பாரோ சட்னியோ ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சட்னி தான் பிடிக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். Okay, thank you.